ஆவின் பால், தரம் வாய்ந்த பால், அந்த ஆரஞ்சு பாக்கெட்டு இன்னைக்கு இருக்கா?
இல்லை.
ஏன் இல்லை?
அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்களே, கொழுப்பு பால் அந்த பால் எடுத்துட்டு வந்து
மக்களுக்கு கொழுப்பு ஆயிடும்னாருங்க இவரு. மக்களுக்கு கொழுப்பு ஏறணும்.
ஆமா.
ஏன்பா கொழுப்புல நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு இருக்கு. இது என்ன கொழுப்பு? இது அதிகமாக இருந்தால் இது யாருக்கு போய் சேரும்?
இல்ல கேள்வி கேட்கறவங்கள வேற நக்கல் வேற பண்றாரு அவரு.
வயதானவர்கள், குழந்தைகளுக்கு இந்த பால் இருந்தது எவ்வளோ யூஸ் ஆகும்? அந்த கொழுப்பில் 1% திருடி அதில் ஒரு அமௌண்ட்டு பார்த்தாங்க.
பார்த்தாங்க.
9 8.5 9.5 இருக்குது, குறைச்சி 8.5 ஆக்கி அதை ஒரு மாற்றிலாம் போட்டாங்க. அப்போது இந்த மாதிரிலாம் பண்ணி பண்ணி பால் உற்பத்தி, அப்புறம் அந்த நம்மளுக்கான அந்த பால் உற்பத்தி நிலையங்கள், அந்த இது ஆவின் பால் மையங்கள்லாம் இருக்குல்ல, அதில் பிரச்சனை. பால் உற்பத்தி ஆகிற பாலை நம்மளுக்கிட்ட அரசாங்கம் கொள்முதல் பண்ணுறதுக்கு மற்றவங்க கொள்முதல் பண்ணுறதுக்கும் ரேட்டு வித்தியாசம்லாம் வரும். அதெல்லாம் மீறி அரசாங்கம் கொள்முதல் உடனடியாக அந்த சொசைட்டி அதுக்கு பணம் கொடுக்கறது, இந்த இதெல்லாம் பண்ணால் நம்ம இது வேறு லெவலில் இருக்கும். வழக்கம் போல் இதுலேயும் கவனிக்காமல் இது பண்ணாமல் நடுவில் இன்னொருத்தட்ட நாசர் கல்லை தச்சார்.
ம். ஆ.
அவர்கிட்ட கொடுத்து அவர் கூட கொஞ்சம் நல்லா பண்ணாருங்க, இவரோட கொஞ்சம் பெட்டராக பண்ணார். மறுபடியும் வந்து பிடுங்கி அவர்கிட்டே கொடுத்துட்டாங்க. நீ நல்லா பண்ணுறியா, இந்த அவர்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு.
எப்படி?
சிறுபான்மை சிறுபான்மையில் தான் இருக்கணும். ஆதி திராவிடர் திராவிடர் நலத்துறை தான் இருக்கணும்.
இத வந்து.
அதனால் நீ வந்து பால்வளத்துறையை இவர்கிட்ட கொடுன்னு சொல்லிட்டு மீண்டும் அவர் அமைச்சராக்கப்பட்டார். இப்போ வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி மற்ற இவர்களை மீறி இன்றைக்கி இருக்கான்னு பார்த்தா இல்லை.